ஏப்ல நீலாம்பரி.
என்ன, எதுக்கு கூப்பிட்டியே? சீக்கிரம் சொல்லுங்க, அங்க வேலை கிடக்கு எனக்கு.
ஏட்டி, கூப்பிட்டது தான் என்னன்னு தான் மெதுவா தான் கேளேன். சல்லு சல்லுன்னு வார எரிஞ்சு விழுந்துக்கிட்டு வேலை கடந்தா என்ன? இரு, உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயமா இருந்தாலும் சட்டுன்னு சொல்லுங்க, எனக்கு அங்க வேலை சொல்லி ஆயிரம் கிடக்கு தெரியுமா?
ஏப்பா, என்னமோ இவ மட்டும்தான் வேலை பாக்குத மாதிரியும் நாங்கெல்லாம் சும்மா இருக்க மாதிரியும் தான் பேசுவா. நானும் தான் வெளியில போய் வேலை பார்த்துட்டு வாரேன். ஏதாவது சொல்லுதாட்டி நீ இந்த கொஞ்ச நேரம் வீட்டு வேலையை பார்த்துட்டு மிச்ச நேரம்லாம் சும்மா கடந்து போன நோண்டிக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு அலையுத. நீ இவ்வளோ பிகு பண்ணுதானே?
இங்க ஆறு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசக்கூடாது கேட்டீரா? என்ன சொல்லுங்கிற அதை மட்டும் சொல்லும். ஒரு நாள் ஒரு நாள் இருந்து வீட்டுல வேலையெல்லாம் அம்புட்டு வேலையை பாப்போம். பாரு பாப்போம், நான் அதுக்கப்புறம் என் பேரை மாத்திக்கிடுவேன். வீட்டு வேலை பார்க்கறது என்ன சாதாரண விஷயமா? வெளியில கூட போய் வேலை பார்த்துட்டு வந்துடலாம். எங்களுக்கு எப்பதான் ரெஸ்ட் இருக்கு? நான் என்னமோ இந்த கொஞ்சம் கொஞ்ச நேரம் உட்கார்றது உங்களுக்கு கண்ணை உறுத்துதுன்னு.
ஏம்மா தாயி, நீ பெரிய வேலையை தான் பார்க்க போதுமா? சரி விடு, சொல்ல வந்த விஷயத்த சொல்ல விடு. கோயிலு கூட வருதுலாட்டி?
ஆமாங்க ஆமாங்க, கோயில் கூட வருதுல நம்ம ஊர்ல. நானே அந்த விஷயமா உங்ககிட்ட பேசலாம்னு நினைச்சேன், மறந்தே போயிட்டேன். பாத்தியலா, நல்ல வேளை நீங்களே ஞாபகப்படுத்துனீங்க. கோயில் கொடைக்கு நம்மளுக்கு நிறைய வேண்டுதல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் கரெக்டா செய்யணும். மாவிளக்கு எடுக்க, அதுக்கப்புறம் சாமிக்கு பட்டு எடுத்து சாத்ததுக்கு எல்லாம் வேண்டி இருக்கோம்ல, எல்லாம் நல்லா செய்யணும். அது போக கோயில் கொடைக்கு புது துணி எடுக்கணும்ல, நான் பூ முடி கொடுக்கதான் வேண்டி இருக்கேன் இந்த தடவை. அதனால சேலைகளை எடுக்கணும். ஒரு 1000 ரூபாய் மட்டும் தாரும். இன்னைக்கு அந்த வார வார வாரம் வருவார்ல, அவர் வாராரு சேலை கடைக்காரரு. அவர்கிட்ட கொஞ்சம் சேலையை வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா காசு கொடுக்கலான்னு இருக்கேன். நீ 1000 ரூபாய் தந்துட்டேருன்னா நான் இன்னைக்கு மொத்தமா கொடுத்துருவேன், இல்லைன்னா பிரிச்சு பிரிச்சு கொடுக்கணும். என்ன செய்யட்டும் சொல்லு, என்ன செய்யலாம்?
நான் சொல்ல வர்றத முழுசா கேட்காளான்னு பாரு. சரி சரி பாப்போம், அத பாப்போம் அப்புறமா. அது மட்டும் இல்லாம முதல்ல இந்த கோயிலுக்கு வேண்டுதல் வைக்கிற சோழின்னு இதோட விடு கேட்டியா? ஒரு காய்ச்சல் வந்துட்டுனா வேண்டுதல் வச்சிருந்த, ஒரு சின்ன உடம்பு சரியில்லாம போனா வேண்டுதல் வச்சிருந்த, நிலையில தடுக்குச்சுன்னா ஒரு வேண்டுதல் வச்சிருந்த. உனக்கு வேண்டுதலுக்கு எனக்கு காசு போட்டு முடிய மாட்டேங்கி கேட்டியா? போன டைம் அப்படிதான் ஏதோ ஒண்ணு ஆயிட்டு மனசே சரியில்லை, ஆண்டவா கெட்ட கெட்ட கனவா வருது, நல்ல கனவா வரணும், நல்ல தூக்கமா வந்துச்சுன்னா என் வீட்டுக்காரருக்கு கொண்டு வந்து மொட்டை போடுதுன்னு வேண்டியிருக்க. போன வருஷம் நான் அதுக்கு போய் மொட்டை போட்டிருக்கேன். சும்மா சும்மா என்னத்தையாவது வேண்டிக்கிட்டே கிடந்து என் உசுரை வாங்காத கேட்டுக்கோ.
அட கடவுளே, வாயிலடியும் வாயிலடியும். கடவுளுக்கு செய்யறதெல்லாம் இப்படி யாரும் சொல்லி காமிப்பாவளா? இனிமேல் இப்படிலாம் சொல்லாதீங்க. ஆண்டவா மன்னிச்சிருப்பா, இவருக்கு ஒரு நல்ல புத்திய கொடு. இவர் நல்லபடியா இருந்தாருன்னா அடுத்த வருஷம் கொண்டு வந்து உனக்கு இன்னொரு மொட்டையை போடுதேன் கோயில்ல.
ஏதோ புத்தி கெட்டு போய் பேசிட்டாரு. ஆண்டவா, என்னத்தையும் காதுல வாங்கிக்கிடாத, எல்லாத்தையும் மறந்துரு. இவரு அப்படிலாம் மனசுல ஒண்ணு நினைச்சிட்டு பேச மாட்டாரு, சும்மா வாயில உள்ளத சொல்லிருப்பாரு. ஏ, அப்படிலாம் சொல்லாதீங்க என்ன. இதோட லாஸ்ட், கேட்டியலா? இப்படி சாமி விஷயத்துல எல்லாம் இப்படிலாம் சொல்லக்கூடாது. செய்ய வேண்டியதெல்லாம் கரெக்டா செய்யணும்.
ஏட்டி, சும்மா யதார்த்தமா தானே சொன்னேன், அதுக்கே இப்படி பாட்டா படிக்க? சரிடி, அது ஒண்ணும் இல்ல. சரி சரி, செய்ய வேண்டியதெல்லாம் செய்வோம். அது வேற சாமி நம்மள தண்டிச்சிட கிண்டிச்சிட போகுது. சரி, நீ சேலைய வாங்கிட்டு அவர்கிட்ட கடையில வந்து நம்ம டீ கடையில காசை வாங்கிக்கிட சொல்லு. நான் கொடுத்துக்கிட்டுதே. அப்படி காசு ரொம்ப ஆயிட்டுனா வார வாரம் அவர் என்கிட்ட வந்து வாங்கிக்கிட சொல்லு.
ஆட்டு ஆட்டு, நீர் ஏதோ சொல்ல வாரேன்னீரு, அந்த விஷயத்த சொல்லவே இல்ல.
நீ எங்க சொல்ல விட்டாதானே, அதுக்குள்ள ஆயிரம் பாட்டு படிக்க. அது ஒண்ணும் இல்ல டீ, கோயில் கொடைக்கு எங்க அம்மாவும் அக்காவும் வருவாவோ நம்ம வீட்டுக்கு.
என்ன சொல்லுதிய, உண்மையாவா? அப்போ கோயில் கொடைக்கு இங்க வராவளோ உங்க அம்மா, அக்கா, அவ பிள்ளையெல்லாம் கூட்டு வராவளோ எப்படி?
ஏட்டி, அதுக்கு ஏன் நீ இப்படி சாக்காவுத? ஆமா ஆமா, பின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் லீவு தானே. நான் தான் சொன்னேன், பேசாம இங்க வந்து கோயில் கொடைலாம் வருது, கோயில் கொடையெல்லாம் பார்த்துட்டு லீவுல இருந்துட்டு போலான்னு. அதான் வாராவோ.
அதானே பார்த்தேன், நம்ம தான் ஏழ்றைய கூடயே வச்சுட்டு சுத்துதோமே, இது சும்மா இருக்குமா? என் மாமிய ஒருத்தியே சமாளிக்க முடியாது. இதுல வேற எங்க அண்ணிக்காரியும் கூட்டிட்டு வராளா, நல்ல கிழிஞ்சாப்புலதான் இருக்கும் இந்த ஒரு மாசம். நம்ம பேசாம நம்ம அம்மா வீட்டுக்கு போயிருவோம்னு பார்த்தா இவரு விட மாட்டாரு போலயே.
என்ன என்ன யோசிக்க?
நான் நினைச்சேன் கோயில் கூட முடிஞ்சது, லீவுக்கு எங்க வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு. இப்போ அத்தையும் மைனியும் வேற வாரேங்காவும் சொல்லுதிய, நான் எப்ப போயிட்டு வரேன்னு யோசிக்க.
எங்க அம்மாவும் அக்காவும் வாராவோ, நீ இருக்க வேண்டாமா? இரு, இருந்துட்டு கோயில் கூடலாம் முடிஞ்சிட்டு ஒரு 2-3 வாரம் கழிச்சு வேணா உங்க வீட்டுக்கு போயிட்டு 2 நாள்ல வந்துரு, அவ்வளவுதானே.
என்ன ஒரு எண்ணம், தனியாவே கடந்து சாவுதோம் வருஷம் ஃபுல்லா. இந்த லீவ்லயாவது நம்ம வீட்டுக்கு போலான்னு பார்த்தா அப்பவும் அவ வீட்டுல உள்ள ஆட்களை பார்த்து செத்து நம்ம வீட்டுக்கு ஒரு நாளோ 2 நாளோ 3 நாளோ விடுதாவோ. இது எங்க போய் சொல்ல? மாமிய கூட இருக்கவ கூட நினைச்ச நேரத்துக்கு அம்மா வீட்டுல போய் ஒரு மாசம் 2 மாசம்னு இருந்துட்டு வந்துருதாவோ. நம்மளுக்கு அப்படி போக கூட முடியல. என்னத்த சொல்ல?
என்ன டீ சொல்லுத, என்ன சொல்லுத?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, நீங்க ரொம்ப நல்லவரேன்னு சொன்னேன். சரி சரி, அப்ப நான் இன்னைக்கு சேலைய வாங்கிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணுதேன். என்னைக்கு வராவளோ? இன்னைக்கு வராவளா இல்ல நாளைக்கு வராவளா?
இன்னைக்கு வரமாட்டேன், எப்படியும் வந்தா நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு அப்படிதான் வருவாவோ. சரிடி, நீ சேலை எடுக்கல கூட சேர்த்து எங்க அம்மாக்கும் எங்க அக்காக்கும் ஒரு ஒரு சேலை எடுத்துரு. அவளுக்கு யாரு இருக்காவோ, நான் தானே செய்யணும்.
ஆ சரி சரி, எடுக்கேன் எடுக்கேன்.
சரி நானும் போயிட்டு வரேன், நேரம் ஆகுது. டீ கடைக்கு ஒரு ஆளை விட்டுட்டு வந்தேன், போய் மாத்தி விடணும். அவரும் போய் வீட்டுல போய் சாப்பிட்டு வரணும்ல. இந்த பிள்ளைலாம் எங்க ஒன்னையும் ஆளை காணும்.
எல்லாம் ஒரே வெக்கையா இருக்குன்னே பெராசல்ல மரத்தடியில உட்கார்ந்துகிட்டு கிடக்காவோ.
என் அக்கா பிள்ளைலாம் வந்துட்டுனா அவங்களுக்குலாம் நல்லா ஜாலியா இருக்கும் விளையாட செய்ய.
ஆமா ஆமா, ரொம்ப ஜாலியா தான் இருக்கும். உங்களுக்கு என்ன, நான் தானே கிடந்து மூணு நேரமும் வடிச்சு கொட்டணும்.
சரி வாரேன்னு. கடையில வேற ஒரே வியாபாரம் கம்மியா போச்சு. வெயில் நேரத்துக்கு ஒருத்தர் டீ குடிக்க மாட்டிக்காவோ. கொஞ்சம் பேர் எப்போதும் குடிக்கிறதோ தான் வாராவோ, மீதி எல்லாரும் ஜூஸு கடையை தேடி போயிருந்தாவோ. நானும் என்ன செய்யன்னு தெரியல.
அதான் நான் உம்மட்ட ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். டீ கடை பக்கத்துல ஒரு சின்ன அந்த எல்லாரும் வச்சிருக்காவல பெட்டி கடை மாதிரி லெமன் ஜூஸ் சர்பத்து போடுற மாதிரியாவது சின்ன கடைய வையுன்னு நீரு கேட்க மாட்டேங்கிறீ, என்ன செய்யட்டும்?
போற போக்க பார்த்தா வைக்கணும் தான் நினைக்கேன். சரி பாப்போம் என்ன நடக்குன்னு.
ஏட்டி வார வர மாட்டி வளருவாங்க, கொஞ்சம் நல்லா பாரு. அவன் அப்படிதான் இருக்கான் எனக்கு தெரிஞ்சு. என் கண்ணுக்கெல்லாம் ஒரு வித்தியாசமும் தெரியல. இல்ல நான் வளர்ந்துட்டேன். அவன் ஆளு வளரல, ஆனா வாய் மட்டும் நல்லா வளர்ந்துட்டு. அது வேணா நான் ஒத்துக்கிடுவேன். சுதாக்கா லூசு, என்னைய பார்த்து அப்படி சொல்லாத. அவன் அதுவும் சொல்லுவான், அதுக்கு மேலேயும் சொல்லுவான். ஏல இங்க ஆறு, உங்க அண்ணன் சுரேஷ் மாதிரி மட்டும் வந்துறதுல வாய் பேசுறதுல அக்கா மாதிரி நல்லா அன்பா நல்ல பிள்ளையா வளரணும்.
ஏழ அங்காரு அன்பா வளரணுமா? அது எப்படி அன்பா? சுதாகரே காது கெட்டதல்ல, அன்பா வளரணுமா?
ஏல சுரேஷ் பின்னாடி நின்னு வக்கணம் கழிச்சுக்கிட்டு இருந்தானே எனக்கு கோவம் வந்துரும்ல. பேசாம கேட்ட நான் ஓண்ட ஒண்ணு நான் பேசல, நான் அவன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சுதாக்கா, நீங்க வேணா பாருங்க, இந்த செவரு ஏறுற வரைக்கும் தான் அவன் உங்க கூட இருப்பான். இந்த செவரு ஹைட் வந்ததும் பாருங்க, எகிரி குதிச்சு எங்க கூட உட்கார்ந்துக்கிடுவான். அதுக்கப்புறம் உங்ககிட்ட சேரவே மாட்டான். அப்புறம் கஷ்டப்படாதீங்க சொல்லிட்டேன். பாப்போம் பாப்போம், அதெல்லாம் சுதாகர் அப்படிலாம் மாற மாட்டான். ஆமா ஆமா, நான் மாற மாட்டேன், நான் அக்கா கூட தான் இருப்பேன். எவ்வளவு அழகா சொல்லுதான் பாருங்க. ஆனா இனி சுரேஷ் அண்ணன் மாதிரி ஆனா கூட பரவாயில்ல. ஆனா பக்கத்துல இருக்கான் பாரு தனுஷ், என்னோட அண்ணன் பைத்தியக்காரன், அவன மாதிரி மட்டும் ஆயிராத, அவன் கூட மட்டும் சேர்ந்துராத. அப்புறம் நீ கெட்ட குட்டிச்சவரா ஆயி போயிருவ பாத்துக்கோ.
ஏழாங்கரு உன் தங்கச்சி உன்னை கேவலப்படுத்துதா?
விட்றா மாப்ள, இது தெரிஞ்ச கதைதானே. நம்ம படாத கேவலமா இவ படுத்த போறாவ. ஆனா இந்த தூர ஆங்கிள் இருந்து பாரு, ரெண்டு பேரும் பார்த்ததுக்கு ஏதோ இந்த குத்தாலத்துல உள்ள மங்கி மாதிரியே இருக்கு பாத்தியா?
ஆமா ஆமா உண்மைதான். குத்தாலன்னு தான் ஞாபகம் வருது. குத்தாலத்துல தண்ணி கிண்ணி விழுதால வெயிலுக்கு போய் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு வருவோமா?
அங்க பாறைதான் இருக்கு. வேணா போய் நாலு முட்டு முட்டிட்டு வரலாம். வெயிலுக்கு எங்க தண்ணி? ஏதோ மழை கிழ பெஞ்சிச்சுன்னா வேணா அடுத்த நாள் தண்ணி விழுமா இருக்கும். இப்பெல்லாம் ஒண்ணும் தண்ணி பெருசா விழுத மாதிரி தெரியல. ஜூன் ஜூலைல நல்லா இருக்கும். அப்ப வேணா போவோம். ஏல தனுசு, நீங்க எதுக்குல பொம்பளை பிள்ளை பேசுற இடத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? போய் வெளியில ரோட்டுக்கு போய் உட்காருங்களாம்ல. எதுக்குல தராசல்ல வந்து உட்கார்ந்திருக்கீங்க? ஏட்டி உச்சி குடுமி, வெளியில வெயில் உக்கிரமா அடிச்சுக்கிட்டு இருக்கு. மத்தியானம் 1 மணி ஆகுது. இப்ப போனோம்னு வையேன், நாங்க மயங்கியே கீழே விழுந்துருவோம். நாங்க கொஞ்சம் வெயில் தாழ ஒரு 4 மணிக்கா ஒரு 3:30க்கா போகணும், போய் கிரிக்கெட் விளையாட போகணும். அது வரைக்கும் சரி என்ன செய்யன்னு வேற வழி இல்லாம இங்கனக்குள்ள மரத்தடியில உட்கார்ந்திருக்கோம். அது சரில, ஆனா சுரேஷ் அண்ணன் சரி, அதை சொல்லலாம். நீ ஏன் அப்படி வெயில பார்த்துலாம் பயப்படுத? எரும மாடு தோலைக்கிற வெயிலெல்லாம் உரைக்கவால செய்யும்? அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது. நீ பாட்டுக்கு போய் வெயிலெல்லாம் விளையாடலாம். சும்மா போ. ஏட்டி சுரேஷ் எரும மாடுதான், உனக்கு தெரியாதா? ரெண்டு பேத்துக்குமே ஒண்ணும் செய்யாது. பேசாம இவெல்லாம் ரோட்ல போய் விளையாடலாம். அவ என்னத்துக்கு வந்து இங்க உட்கார்ந்திருக்காவன்னு தான் தெரியல. பாத்தியால மச்சான், எங்க அக்காவும் உன் தங்கச்சியும் சேர்ந்துட்டு என்ன வாய் பேசுறாவோன்னு நம்மள.
ஐயோ, இந்த பிள்ளை எதுக்கு இங்க வருது?
இவ என்ன இங்க வரா? ஏட்டி வா சுமதி. ஆமாக்கா, எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களோ? நானும் உங்க வீட்ல போய் பார்த்தேன், உங்க அம்மா தான் சொல்லுச்சு தெராசல்ல இருக்கா ஒண்ணு. அதான் இந்த சைடு வந்தேன். எல்லாரும் இங்கதான் இருக்கிய போலயே, என்னைய ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாம்ல. உன்னைய அப்படி கூப்பிட முடியுமாமா? உங்க அம்மா பின்ன எங்க கூட சண்டைக்கு வந்துருவாவோ, அது எதுக்கு? உங்க அம்மாவை பார்த்தாலே தான் இந்த தெருவே பயப்படுதே, அதான் எதுக்குன்னு கூப்பிடல. என்ன விஷயம்? வா வந்து உட்காரு.
நம்ம அப்படி கண்டுக்காத மாதிரியே இருப்போம்.
ஏல பைத்தியம், நீ தான் அந்த பிள்ளைய வர சொன்னியா என்ன?
லூசு, நீ வேற ஒருத்தன் சும்மா கடலை, எனக்கே தெரியாத அந்த பிள்ளை எதுக்கு இங்க வந்திருக்குன்னு.
மச்சான், வேலைக்கு ஆகாதுன்னு இந்த கதையெல்லாம் இதோட முடிச்சு விடு சொல்லிட்டேன். பிரச்சனைய பெருசா ஆக்கிராத, தேவையில்லாம இதெல்லாம் வளர்க்காத. உனக்கு சரிப்பட்டு வரலைன்னா வேண்டான்ட்டு பேசாம இரு.
எனக்கு எல்லாம் தெரியும், நீ மூடு. ஏல மாப்பிள்ள வாரியால, அப்ப கிரிக்கெட் விளையாட போமால?
ஒரு நிமிஷம் இரு சுரேஷ், உன்ட ஒண்ணு பேசணும். அப்ப நீ எங்களை பார்க்க வரலையா?
ஏல தனுசு காப்பாத்துல, பயமா இருக்குல.
போல இருமா போ, இதோட எல்லாத்தையும் முடிச்சு விட்டுரு. அந்த பிள்ளைகிட்ட இதெல்லாம் தப்புமான்னு சொல்லி இறங்குல.
என்ன விஷயம்? எதுக்கு என்ன கூப்பிட்ட?
இந்தா இத பிடி முதல்ல.
என்ன விஷயம்? இதை யார்ட்டையும் குடுக்கணுமா?
தெரியாத மாதிரியே கேப்ப. யார்கிட்ட குடுக்கிறதுக்கு? உனக்காண்டி தான் வாங்கிட்டு வந்தேன். நான் இன்னைக்கு ஒரு பெரிய மாலுக்கு போனேனா இந்த gift பார்த்தேன், ரொம்ப பிடிச்சது. அதான் உன்கிட்ட குடுக்கலான்னு வாங்கிட்டு வந்தேன். வீட்ல போய் உடைச்சு பாருன்னு, என் முன்னாடி உடைச்சிடாத. நான் உனக்காண்டி ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்தேன்.
இப்படி எதுக்கு தேவையில்லாம காசெல்லாம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? இதுக்கு ஒரு பிரியாணி சிக்கன் வாங்கி தின்னேனாலும் ஒரு புரோஜனம். இதெல்லாம் என்ன புரோஜனம்? இப்படிலாம் வாங்காத சொல்லிட்டேன்.
உனக்கு செலவழிக்கிறதுலாம் எனக்கு எப்படி தேவையில்லாத ஆகும் சொல்லு சுரேஷ். சரி, நான் வாரேன்னு. எனக்கு ரொம்ப நேரம் இங்க இருக்க முடியாது, எங்க அம்மா தேட ஆரம்பிச்சிருவா. நான் போயிட்டு வரேன், நீ வீட்ல போய் ஓபன் பண்ணி பாரு. இந்த லூசு என்ன அவளுக்கு ஒரு ஹோப் கொடுக்க மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கா. இது சரியில்லையே. நம்மளுக்கு என்ன வந்தது? நம்மளுக்கு முடிஞ்சதை சொல்லுவோம், அதுக்கப்புறம் அவன் பாடு. ஏன் சூப்பரா இருக்காது? என் குடும்பத்தோட பொழப்பு இப்போ சிரிப்பா சிரிக்கி. நம்ம எதுவும் கண்டுக்காத மாதிரியே இருப்போம், வேற என்ன செய்ய? சரிக்கா சுதா, நான் போயிட்டு வரேன்னே. போயிட்டு வராத, அப்படியே போயிரு. குட்டி பையன் சூப்பரா இருக்கான். சுதாகரே, டாடா டாடா. ஏல சுரேஷ், இதெல்லாம் கொஞ்சம் கூட லாயக்கே இல்ல சொல்லிட்டேன். அவ அம்மாவை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும். அவ ஒண்ணுன்னா ரெண்டுன்னு நம்ம அம்மா கிட்ட சண்டைக்கு வருவாவோ. அவ சவகாசம்லாம் வேண்டாம். அதுக்கப்புறம் அம்மாவை இழுத்து வச்சு கேவலப்படுத்துவா அவ அம்மா. நல்லா தெரிஞ்சுக்கோ, இது பெரிய பிரச்சனையில போய் முடியும்.